கண்ணனை போலவே இருப்பார். அசப்புல அப்படி பார்த்துட்டாங்கன்னாக்கா கிருஷ்ணா அப்படின்னு எல்லாரும் கும்பிட்டுடுவாங்களாம். ஏன்னா அதே நிறம், அதே உயரம், அதே சுருட்டை முடி, அதே அழகு, அப்படியே அவரை உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிறவர் தான் உத்தவர். எப்படி அப்படின்னு கேட்டாக்க, கண்ணனுடைய அப்பா வாசுதேவர், வசுதேவருக்கு தேவபாகர் அப்படின்னுட்டு ஒரு தம்பி, அவருடைய மகன்தான் இந்த உத்தவர். அவருக்கு வந்து கண்ணன் கிட்ட பக்தின்னு ஒண்ணும் கிடையாது, அவர்கிட்ட ரொம்ப பிரியம் ஜாஸ்தி. எங்க அண்ணா, கண்ணா நீ எங்க அண்ணா அப்படின்னுட்டு ரொம்ப ரொம்ப பிரியமா இருப்பார். ஒரு முறை கிருஷ்ணரானவர், எனக்கு இந்த பூலோகத்தில் நான் எதற்காக அவதாரம் பண்ணினேனோ அந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் வைகுண்டம் போகணும் அப்படின்னு அவர் காத்துட்டு இருந்த நேரத்துல உத்தவர் வரார். கண்ணா, ஏன் இங்க நீ இப்படி தனியா உட்கார்ந்துருக்க அப்படின்ன பொழுது, என்னுடைய வம்சம் எல்லாம் முடிஞ்சுது, என்னுடைய பணிகள் எல்லாம் முடிஞ்சுது, இனி நான் வைகுண்டத்துக்கு போக வேண்டிய என்னுடைய அவதார நோக்கம் முடிந்து விட்டது, அதனால நான் வைகுண்டம் போக போறேன், அதுக்கு தான் காத்துட்டு இருக்கேன், என் நேரத்திற்கு காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. அதாவது மனிதனா பிறந்ததுனால அவர் எனக்கு நேரம் வந்தால் நான் போகணும் அப்படின்னு சொன்ன உடனே உத்தவர் சொன்னாராம், உனக்கு எது சரின்னு படுறதோ அதை செய் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சார்.